பிஸ்மில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. 112வது நாள் பலஸ்தீன் விடுதலை போர் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் உள்ளே புகுவதற்கு முன்னால் நமது தமிழக அரசு நேற்று மாவீரன் ALT NEWS Mohammed Zubair அவர்களுக்கு கோட்டை அமீர் விருதை வழங்கி பெரிய அளவில் கண்ணியப்படுத்தி இருக்கிறது. அவர் என்னென்ன செய்தார், எப்படி இந்த பாசிசுகளின் முகத்திரையை கிழித்து காட்டினார் தன்னுடைய ஃபேக்ட் செக்கிங் வெப்சைட் வழியாக என்பதை நாம் ஏற்கனவே 3 வீடியோக்கள் வழியாக போட்டிருக்கிறோம். அதனுடைய லிங்கை கீழே கொடுத்துருக்கோம், அதை பார்த்துக்கிடுங்க. இதில் விருது பெற்ற ஜுபேருடைய இதை பாராட்டுகிறோம். அத்தோடு அவருக்கு விருது வழங்கி கண்ணியப்படுத்திய இந்தியாவின் ஒரே எதிர்க்கட்சி தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இனி நாம் வழக்கமான காசாவுக்குள் புகுவோம். 2024ஆம் ஆண்டினுடைய ரெண்டாவது வெற்றி பிரகடனம் போராளி குழுக்களுக்கு கிடைத்திருக்கிறது. அது ஈராக்கில் இருந்தும் அமெரிக்கா ஓடுகிறது. எப்படி ஓடுகிறது என்று சொன்னால், இனி ஈராக்குக்குள்ளால் அது புகாது என்ற அளவுக்கு ஓடுகிறது. ஆனால் தன்னுடைய தான் தாக்கப்படவும் கூடாது, அதே நேரத்தில் இன்னும் கொஞ்ச நாள் இருந்து இளைப்பாரி ஈராக்கில் உள்ள இயற்கை எண்ணெயும் இயற்கை வளங்களையும் கொள்ளையடித்து விட்டு போக வேண்டும் என்பதற்காக ஈராக்குடைய கவர்மெண்டோட சேர்ந்து அமெரிக்கா ஒரு கமிட்டி போட்டுக்கிட்டு தான். அதை எப்படி விட்ரா பண்ணுறேன்னு, ஏன் சிரியாவிலிருந்து ஒரு பகுதியிலிருந்து ஓடனே அது மாதிரி ஓட வேண்டியதானே. அப்போ அந்த கமிட்டிக்கு என்ன பேருனா ஹையர் மிலிட்டரி கமிஷன். இவங்க ஈராக் கவர்மெண்டோட சேர்த்து எப்படி வெளியில் போகணுன்னு பேசுவாங்களாம். அப்போ இப்போ அடித்த அடியில் தானே போனேன். இது வரைக்கும் அவங்க பார்லமெண்ட்டில் தீர்மானம் போட்டாங்க, உனக்கு உன்னோட பேசுனாங்க, நீ வந்து என்ன செய்த, போக மாட்டேன்னு. இப்போ போகிறதுக்கு என்ன காரணம் என்னன்னா, நாங்கள் ISISக்கு எதிராக தான், இஸ்லாமிக் ஸ்டேட்டுக்கு எதிராக தான் போராட வந்தோம். அந்த வேலை முடிஞ்சு போச்சு. அந்த வேலை இப்போ தான் முடிஞ்சா அவனுக்கு. அது எப்போ அவங்க முடிச்சுட்டாங்க. பஷருல் ஆசாத்து எப்போ சிரியாவில் வந்து வெளியில் வந்துட்டார். நீ ஏற்படுத்தின அமைப்பு அது, நீயே சொல்லியிருக்காத. அப்போ இப்போ ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ், அதாவது போராளி இஸ்லாமிய போராளிகளின் குழுமம் தந்த அடி தாங்காமல் போகிற விட்டுருவாங்களா போராளிகள் குழுக்கள்? இவன் இந்த கமிட்டி போட்டது டைமை காலங்கடத்தை தான் உடனே போகணும், இல்லைன்னா தொடர்ந்து அடிப்போம்னு சொல்லிட்டாங்க. அதனால் இன்னைக்கு நாளைக்கு கம்பி நீட்டிட வேண்டியதான்னு முடிவு பண்ணிட்டான். ஆனால் இப்பொழுது இஸ்லாமிய போராளிகள் ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் நிபந்தனை விதித்திருக்கிறார்கள். என்னமெல்லாம் தெரியுமா நிபந்தனை? முதல்ல விட்ராவல்னு சொன்னால் கம்ப்ளீட்டாக விட்ரா பண்ணிட்டு போயிடணும், முழுமையாக நீ ஈராக்கை காலி பண்ணிட்டு போயிடணும். ஒன்று. ரெண்டு, all drones must be withdrawn. எல்லா ட்ரோன்களையும் நீ வந்து இங்கேருந்து எடுத்துக்கணும், அங்கே இருந்துட்டு இங்கே இயக்கி இன்னும் பிரச்சனையை பண்ணக்கூடாது. அடுத்தது எல்லா மிலிட்டரி ஏர்கிராஃப்ட்ஸையும் கொண்டு போயிரு. அதில் இன்னொன்று இருக்கு, நீ வச்சிட்டு இருந்தேன்னா இவனும் பிடிச்சிக்குவான், போராளிகள் குழுக்கள் பிடிச்சிடுவாங்க. அடுத்து command centre must be handed over to Iraq. நீங்கள் எல்லாம் கமாண்ட் சென்டர் வச்சிருக்கா பாரு, ஈராக்கின் எந்த பகுதியும் தாக்குவதற்கு, எந்த அப்பாவியும் கொலை செய்வதற்கு என்ன, அந்த கமாண்ட் சென்டர் எல்லாம் அந்த அதாவது ஆணையிடும் மிலிட்டரியினுடைய முக்கியமான தளங்களை அந்த கமாண்ட் சென்டரை நீ வந்து என்ன செய்யணும், ஈராக்கு கையில் ஒப்படைச்சிடணும் மரியாதை. அடுத்தது call back all military officers from the site. ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் கூட இங்கே இருக்கக்கூடாது, லீவ் எடுக்க ஆஸ்பத்திரியில் இருக்கணும்னு கூட இருக்கக்கூடாது, எல்லாம் அமெரிக்காவில் போய் ட்ரீட்மெண்ட் எடுங்க என்ன சொல்லிட்டான். அடுத்தது அதுதான் கடைசி, ஆனால் கவனிக்கப்பட வேண்டியது என்ன தெரியுமா? No immunity for the crimes committed in Iraq. ஈராக்கில் நீ செய்த படுகொலைகளுக்கு எந்த மன்னிப்பும் கிடையாது. அதை சொல்லிட்டு சொல்லாங்க, இங்கே உயிரை இழந்த எங்களுடைய சகோதரர்களுடைய இரத்தம் வீண் போகாது, அவர்கள் ஷஹீதுகள், ஆனால் அவர்கள் எங்களிடம் ஒப்படைக்கும் பணி என்னவென்று சொன்னால் நாங்கள் அவர்களை ஷஹீதாக்கினவர்களை தகுந்தபடி நடவடிக்கைகளுக்கு உள்ளாக்க வேண்டும் என்று. ஆகவே இம்யூனிட்டிங்கிறது உனக்கு கிடையாது, பாவ மன்னிப்பு என்பது கிடையாது. எந்தெந்த ஆபீசர்லாம் அங்கே கொலை செய்துட்டு இருந்தானோ, எந்தெந்த ஆபீசர்லாம் அங்கே அப்பாவி மக்களை கொலை செய்தானோ அவங்களையெல்லாம் நாங்கள் ட்ரையல் பண்ணுவோம். வேற வழி இல்லை, எல்லா நிபந்தனையும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி தான் கண்டிஷன் அமெரிக்காவுக்கு. ஆகவே அதை சொல்லிட்டாங்க ஈஸியாக. இல்லைன்னா நாங்கள் இது நடக்கிற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போகிறேன் அப்படி இப்படின்னு டைம், அதாவது நேரத்தை காலம் கடத்துறீங்க தெரியுமா, இந்த நேரத்தில் கூட நாங்கள் உங்களை தாக்குவதை நிறுத்த மாட்டோம். நேற்று எர்பில் ஏர்பேஸில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அட்டாக் பண்ணியிருக்கேன். இப்போ பார்கெனிங் பவர் யாரு கையில் இருக்குன்னா ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ், அதாவது இஸ்லாமிய போராளிகளின் கைகளில் இருக்கிறது. நிபந்தனை யார் விதிக்கிறா? இது வரைக்கும் வந்து உட்கார்ந்துக்கிட்டு சகோதரர்ல நான் ஒரு தனி வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இவனே வந்து ஒரு பிரச்சனையை இங்கே கிரியேட் பண்ணிக்கிட்டு எங்கள் ஈராக்கில் அவனே ஒரு பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டு அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஈராக்கு கவர்மெண்ட்டு கூட கொயலேஷன், ஈராக்கு கவர்மெண்ட்டும் அவங்களுமா சேர்ந்து அங்கே இவனே உருவாக்கின தீவிரவாதிகளை சண்டை போடுவாங்களாம். இப்போ அடி தாங்கிட்டு ஓடும்போது என்ன சொல்லுவான்னா, அந்த தீவிரவாதிகளெல்லாம் ஒழிச்சிட்டோம், எங்களுக்கு இனிமே வேலை இல்லை போகிறோன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பெரிய முனாஃபிக்தனம். இந்த பின்னணியில் இந்த நிபந்தனை போட்ட ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரபு நாடுகளே என்ன நடக்கிறது என்பதை கவனியுங்கள், உங்களுடைய தயவில் வருகிறது, பிறகு உங்களை காப்பாற்றுவேன் என்பது, பிறகு உங்களுடைய நிலங்களையும் வளங்களையும் கொள்ளையடிப்பது, அதன் பிறகு போக மாட்டேன் என்று அடம்பிடிப்பது. இப்பொழுது எப்படி போகிறார்கள் என்று சொன்னால், நாங்கள் கொடுத்த அடியில் தான் போகிறார்கள். ஒவ்வொருவரும் இப்படி ஒரு விடுதலை போரை உங்களுடைய மண்ணிலே நடத்த வேண்டியது இருக்கும் என்பதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டால் அதுவே எங்களுக்கு முதல் வெற்றி என அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே சகோதரர்களே, அடுத்து நம்மளுடைய காசா பகுதிக்கு வருவோம். இது இப்போ 2024 முதல் வெற்றி ஆகி ரெண்டாவது வெற்றி ஆகிட்டா காசா பகுதிக்கு வருவோம். நேற்று கான் யூனிஸில், கான் யூனிஸுங்கிறது ஒரு கார்பரேஷனுக்குள்ளால ஒரு சின்ன இடம். அதில் குண்டு போடுவது 184 பேரை கொலை செய்திருங்க. ஆனால் அடி நிமித்திருக்காங்க. ஒரு 60 பேர், 60 இஸ்ரேலிய படைகளை ஆம்புஷ் பண்ணியிருக்காங்க. எலைட் போல்ஸை வந்து டனலுக்குள்ளால விட்டு ப்ளவ் பண்ணியிருக்காங்க. 38 ஆஃபீஸர்ஸ் இறந்துருக்காங்க நேற்று. அந்த கணக்கை பார்க்கும்போது இது ஒரு 38, அது ஒரு இது இஸ்ரேலே கன்ஃபார்ம் பண்ணக்கூடியது, அது ஒரு 20. அப்படி பார்க்கும்போது 100, 150க்கு மேல் 150 பேர் குறையாமல் இறந்திருக்கிறார்கள். அடுத்தது என்ன பண்ணுறான் தெரியுமா? அந்த ரஃபா பார்டரில் போய் இந்த மக்கள்லாம் கொஞ்சம் அங்கே கான்யூனிஸ்ட் பகுதியில் இங்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை அதிகமாக குண்டு போட்டவுடனே கொஞ்சம் ரஃபா பார்டரில் போய் குழுமி இருக்காங்க. அப்படி எகிப்துக்குள்ளால போயிடலாம். எகிப்து ஓரளவு உதவி செய்யுது, அதையும் நம்ம அங்கீகரிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் இவன் அங்கே போய் பெரிய ஷெல் பண்ணி பம்பர் ஸ்டோன் ஆரம்பிக்கிறான்னா நான் சொன்னேன் அவங்கள்ட்ட, ஒரு 7 கிலோமீட்டருக்கு பஃபர் ஸ்டோன் ஆரம்பிக்கிறேன், அதனால் நீங்கள் அங்கே போகக்கூடாது அப்படி இப்படின்னு தான். நேற்று அடி நிமித்திட்டாங்க. இஸ்ரேலிய இராணுவத்தை அடித்து விரட்டிட்டு அந்த மக்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃபை கொடுத்துட்டாங்க. ஆனால் அவனோட வழக்கமான பணி என்ன, குண்டு போட்டிருக்கான். ஆனால் நேற்று குண்டில் ரஃபா பார்டரில் பெரிய அளவில் சேதம் வந்ததாக தகவல்கள் இல்லை. அடுத்து இந்த ஜபாலியா இங்கேயும் அடி வாங்கியிருக்கான். இந்த இடங்கள்ல எல்லாம் முன்னேற முடியல. இன்வேஷன் ஆர்மின்னே சொல்லாங்க. இன்வேடிங் ஆர்மியை அங்கேயே தடுத்துட்டோம், அடி நிமித்திட்டாங்க. அது அந்த ஜோர்டான் மிலிட்ரி ஆஃபீஸர் சொன்னார் பாருங்க, ஃபஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டியை எப்படி பயன்படுத்துறதுங்கிறது ஹமாஸ் போராளிகளிடம்தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ ஹமாஸ் மட்டும் இல்லை, இன்னொரு பக்கத்தில் இந்த இஸ்லாமிய ஜிஹாதோட அல்குஸ் பிரிகேட் இருக்கானோ அவனும் ஒரு பகுதியை எடுத்துக்கிட்டான். சலாதீன் பிரிகேடு அது ஒரு பகுதியை எடுத்துக்கிட்டது. உமர் பிரிகேடு அது ஒரு பகுதியை எடுத்துக்கிட்டது. அதனால் இவனுக்கு எங்கே போனால் யார் அடிப்பானே தெரியாத ஒரு நிலையில் இருக்கிறது. அப்போ இந்த சாவுகளை எல்லாம் பார்த்துக்கிட்டு அந்த களத்தில் உள்ள பெண் இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் என்ன சொல்லியிருக்கார்கள்னு சொன்னால், எங்களுக்கு ஹமாஸை பற்றி கூட பயம் இல்லை, இஸ்ரேல் பரிபேறுமோ, எங்கள் நாடே பரிபேறுமோ என்று நாங்கள் பயப்படுகிறோம். We are ashamed of Netanyahu, நத்தியான்ஹுவை கண்டு நாங்கள் வெட்கப்படுகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இங்கே எப்படி சண்டை போடுவாங்க, எப்படி சண்டை போடுவாங்க பாருங்க. அப்போ இன்னும் அடுத்தால ஹமாஸ் ஒரு பெரிய வேலை செய்யுது.
அவங்க எப்படி ட்ரெயின் ஆகியிருக்காங்கன்னா, இவன் எங்கெல்லாம் இருந்து பின்ன வந்தானோ அங்கெல்லாம் உடனே ஆஸ்பத்திரி நிவாரணம் பண்ணிடுறாங்க, ஆஸ்பத்திரியெல்லாம் இயங்குது, இப்படியே போடுது. கான் ரேடியோ சொல்லுது, எங்கெல்லாம் இருந்து பின்வாங்கி ஓடுனதோ ரஷ்யா, அங்கெல்லாம் இஸ்ரேல், அங்கெல்லாம் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் தங்கள் சமூக சேவைகளை தொடங்கி விட்டார்கள். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சோசியல் சர்வீஸ் விங்கு அட்டாக்குக்கு படை வீரர்கள் இப்படி அருமையாக அந்த யுத்தத்தை நடத்தி ரொம்ப ஒழுக்கமாக சீலமாக, இல்லைன்னா 112 நாள் இந்த இவ்வளோ பெரிய நாட்டை வல்லரசை நுண்மா நுழைபலம் கூடியவன் என்று சொன்னவர் இதில் இப்போ இஸ்ரேலில் போய் சும்மா வீட்டில் உட்காந்து ஒரு சினிமா பார்க்கலான்னா ஒரு பெரிய பிரச்சனை. அங்கே என்ன செய்யறான்னா அதை ஹேக் பண்ணிடுறான் அந்த சினிமாவை. இந்த முஜாஹிதுகள் எங்கெல்லாம் தாக்குறாங்களோ அந்த சினிமா ஓடுதான். அதனால் சினிமா பார்க்கவே வீட்டில் ஏதாவது ஒரு சினிமா பார்க்கலாம்னா கூட வழி இல்லை. அங்கேயும் வந்து ஹமாஸ் வந்து சண்டை போடுவதை காட்டுறாங்க. இந்த அளவுக்கு உள்ளே பூந்து ஹேக் பண்ணுற வேலையும் நடக்குது. இப்படி ஆச்சுதா. இன்னும் நம்ம ஹவுதீஸ் பக்கம் வருவோமா? ஹவுதீஸ் வந்து நேற்று அமெரிக்க பிரிட்டனுடைய நெப்தல் ஜெட் ஃபியூவல் என்ற ஜெட் ஃபியூவல்னால் நம்ம விமானத்துக்கு போடக்கூடிய அந்த எரிபொருளை சுமந்து செல்லக்கூடிய ஒரு கப்பலை, மார்டின் லோண்டா என்ற கப்பலை அடித்து தாக்கி விட்டார்கள் சொல்கிறாங்க. இதுவரைக்கும் ஹவுத்திஸ் தாக்கினதில் எந்த கப்பலும் மூழ்கவில்லை. அவங்க முதல்ல சொல்லிட்டாங்க, நாங்கள் வார்ன் பண்ணுவோம், அட்டாக் பண்ணுவோம், நீங்கள் திரும்ப போயிட்டா தப்பிச்சுங்க, எந்த கப்பலையும் நாங்கள் மூழ்க செய்ய மாட்டோம். ஆனால் இந்த கப்பல் தான் முதலாக மூழ்குங்கிற தகவல் வந்திருக்கிறது. அதே போல் ஆம்பிரி கம்பெனி என்ற கம்பெனி 3 தடவை வார்ன் பண்ணியிருக்காங்க. கம்பெனியினோட கப்பல் வந்திருக்கி, அடிச்சிட்டாங்க. அதை மீறி வந்திருக்கி, அடிச்சிட்டாங்க. அது வந்து இப்போ ரிட்டர்ன் போகிறதுக்கு வழி இல்லாமல் நின்றுக்கிட்டு இருக்கு. அடுத்து அதே போல் அனதர் டேங்க் ஆயில் டேங்கரை அடிச்சிருக்காங்க, அதுவும் திரும்ப போயிட்டு அது ஏடன்லேருந்து அது தப்பி ஓடி போயிட்டு. ஆக ஹவுத்தீஸு தங்களுடைய தாக்குதலை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவில் அல்றானோ பொருளாதாரம் விழுதுன்னு, இஸ்ரேலுக்கு பணம் கொடுக்க முடியாத, பணம் சாங்ஷன் பண்ணி போக முடியாத ஒரு நிலை. இப்படி ஒரு நிலையை உலக அரங்கில் உருவாக்கியது இந்த ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ். இந்த இஸ்லாமிய போராளிகள் குழுமத்தினுடைய கூட்டு முயற்சியின் மிகப்பெரிய வெற்றி இது. ஹவுத்திஸ் அன்னைக்கு நம்ம நேரம் போகாதனால் ரொம்ப ஒன்றும் நீட்டி முழக்க முடியவில்லை. அடுத்தால ஹிஸ்புல்லாவுக்கு போக வேண்டியிருக்கு. ஹிஸ்புல்லா நேற்று நான் சொன்னேன், டக்குன்னு கொஞ்சம் பேர் வந்து அப்பர் கலீலுக்கு உள்ளால பூந்துட்டாங்க ஹிஸ்புல்லாவை சேர்ந்தவங்கன்னு சொன்னோன்னா அங்கே ஒரு பீதி. இப்போ அது எப்படி ஆயிருக்குன்னா, அப்பர் கலீலி வந்து ஒரு விலங்கிடப்பட்ட பகுதி மாதிரி தெரியுதான். எல்லா இடமும் வேலி போட்டிருக்கானோ, டக்கு டக்குன்னு வேலியை போட்டானோ. முன்னாடி எப்படி தெரியுமா வேலி போட்டான்? இஸ்ரேலுக்கு உள்ளால பாலஸ்தீன மக்கள் முஸ்லீம்கள் ஒரு பக்கத்துல இருந்து ஒரு பக்கத்துக்கு போனோன்னா செட்டிலர்ஸுக்கு தனியாக பாதுகாப்புக்கு வேலி, இவங்களுக்கு செக்கப்பு. இப்போ அது இங்கே நடக்கு, அப்பர் கலீலில் நடக்கு. அதை ஒரு சகோதரி சொல்லியிருக்கா, நான் வந்து லெபனானுக்கு உள்ளால வாழ்கிறேன்னா இஸ்ரேலுக்கு உள்ளால வாழ்கிறேனான்னு தெரியல. ஒரு பாதுகாப்பு சோன் இஸ்ரேலுக்கு உள்ளால வந்துட்டு அந்த பாதுகாப்பு சோன் வந்து எப்படி ஆகிப்போச்சுன்னா ஒரு பாதுகாப்பு வளையம், அதில் நிமிஷத்துக்கு வரைக்கும் எங்களை இஸ்ரேல் மக்களே செக் பண்ணுறாங்க. அடுத்தல அந்த அம்மா சொல்லியிருக்கு, அதே மாதிரி கேட் கிராசிங் கிரத் சுமோகா என்ற இடத்த கம்ப்ளீட்டாக காலி பண்ணிட்டாங்க. 80,000 பேர் இங்கே வந்துட்டாங்க. எங்கள் டெல்லவியில் வந்து அவங்க தெண்டிட்டு கிடக்குறாங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு கிராஸ் பண்ண முடியல. இது வரைக்கும் லெபனான் மக்கள் உள்ளே வர்றாங்களான்னு பார்க்கறதுக்காகத்தான் செக் போஸ்ட் இருந்து, இப்போ இஸ்ரேலுக்குள்ளாலேயே இஸ்ரேல மக்கள் வருவதையே செக் பண்ணக்கூடிய செக் போஸ்ட் இருக்குது. எப்படி தெளிவான வெற்றி பாருங்க. மறிவு ஏரியா, அப்பர் கலீலு, கிரத் சுமோகா இந்த இடங்களில் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டாங்க. அப்பர் கலீல் மேலே ஏறி வந்துட்டாங்க. இது முன்னாடி உள்ள அந்த மெரோன் மலைக்குன்றில் இருந்த அவங்க தளத்தை அடித்ததை நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ இந்த டோட்டல் சினாரியோவில் ஒரு 12,000 பேர் பென் கொரியன் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் காத்து கிடக்குறாங்க. பென் கொரியருங்கிறவர் இஸ்ரேலை உருவாக்கியவர்களில் ஒருவர், நிறைய கொலைகளை செய்தவர், பயங்கரமான தீவிரவாதி. அவருடைய பெயரால் அங்கே ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், அதான் பெரிய ஏர்போர்ட்டு. அந்த ஏர்போர்ட்டில் 12,000 பேர் காத்துட்டு இருக்காங்க. எங்கே ஃப்ளைட் வந்தால் பிடிச்சி எப்படியாவது போயிடணும். நம்மளை கொஞ்சம் பைத்தியக்காரன் ஆகிறது. ஆப்கானிஸ்தானில் முஜாஹிகள் ஜெயிச்ச உடனே அந்த வீலெல்லாம் பிடிச்சிட்டு தொங்கிட்டு ஃப்ளைட்டில் போகிற மாதிரி காட்டினானு பாருங்கள். அது மாதிரி இங்கே நடந்தால் நடக்குமா என்னன்னு தெரியல. ஆக இஸ்ரேலில் இருந்து இஸ்ரவேலர்கள் ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்காங்க. நான் இந்த வீடியோக்களினுடைய தொடக்கத்தில் சொன்னேன், the very idea of Israel is destroyed சொன்னேன். இனிமே வந்தேரிகள் வரமாட்டாங்க. இப்போ வந்தேரிகள்லாம் காத்து கிடக்குறான். 12,000 பேர் காத்து கிடக்கான் பாருங்க. நித்தம் டெல்லவிவுக்கும் மற்ற இடங்களுக்கும் ஹவுத்திஸ் அடிக்கிறாங்க, இந்த லெபனான் அடிக்குது, ஹிஸ்புல்லா அடிக்குது, ஈராக் அடிக்குது, சிரியா அடிக்குது. ஆனால் அந்த 12,000 பேர் காத்திருக்காங்க பாருங்க. ஒரே அடியில் தீர்த்திடலாம். உனக்கு சாவு என்னைக்கு காட்டணும்னா எல்லாத்தையும் மிஞ்சி காட்டிடலாம். ஆனால் அவர்கள் அதை செய்ய மாட்டாங்க. அப்பாவிகளை இதுவரைக்கும் கை வைக்காம 112 நாள் தாக்கு பிடிச்சி இஸ்ரேலை புறமுதுகிட்ட ஓடி இருக்கிறார்கள். சிரியாவில் தோல்வியை ஓடுறான் அமெரிக்கா. அமெரிக்கா தான் முதல்ல தோற்று காட்டுறான். அடுத்தால ஈராக்கில் தோல்வி ஓடுறான். இந்த ஹோல் சின இதையும் படித்து விட்டு நான் சொல்லுவேன், Israel is defeated in Gaza. அதை வந்து நான் சொல்லுவேன்னு சொல்வதை விட இஸ்ரேலில் இருந்து வந்த இராணுவ வீரர்கள் சொல்கிறார்கள். பாலஸ்தீன் கிரானிக்கல்ல தனி ஆர்டிகளே இருக்கு, they feel they are defeated, நாம் தோற்று போய்விட்டோம் என்ற எண்ணம் அவர்களுக்கு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இனிமே ரொம்ப முக்கியமாக இன்னைக்கு நீங்கள் காத்துட்டு இருந்திருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால் ICJ உடைய முடிவு, இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? அதனுடைய ஓன் சொந்த வார்த்தையே படித்து காட்ட வேண்டும் என்று சொன்னால், ஏன்னா இந்த மாதிரி ரெக்கார்டுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். The state of Israel shall take all measures within its power to prevent the commission of all acts within the scope of Article 2 of the Genocide Convention. இது வந்து ஒரு ரெக்கார்டுக்காக படித்து காட்டினேன். அந்த அதனுடைய முக்கிய அம்சங்களை உங்களுக்கு சொல்லி விடுகிறேன். அதாவது முதலாக ஹிஸ்டரியில் ஒரு நாடு கூட்டுப்படுகொலை செய்கிறது என்பதை சுட்டி காட்டியது. குற்றம் சுமத்தி ஆமான்னு சொல்லிடல, சுட்டி காட்டியது. அந்த குற்றம் சுமத்தி ஆமான்னு சொல்கிறதுக்கு சில சாங்கியங்கள் பின்பற்றப்பட வேண்டியது இருக்கிறது. அடுத்தால இது என்ன செய்யறதுன்னா, சவுத் ஆப்பிரிக்காவுடைய எல்லா ஆர்குமெண்ட்டையும் ஒத்துக்கிட்டு, number 1. Number 2, intention of genocide, genocide செய்ய வேண்டும் என்ற, அதை கூட்டுப்படுகொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது என்பது முடிவு செய்யப்பட்டு விட்டது. அது ஜோ கேலண்ட் என்ற இஸ்ரேலிய இராணுவ அமைச்சரும் மற்றவர்களும் சொன்ன அந்த வார்த்தைகளை அப்படியே சவுத் ஆப்பிரிக்கா கோட் பண்ணிச்சு. இது இவங்க சொன்னதுன்னு ரெக்கார்டெல்லாம் கொடுத்து இஸ்ரேல் அவங்க அப்படி சொல்லவே இல்லைன்னு சொல்லிச்சு. இப்போ இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் ஒத்துக்கிட்டு அப்படி சொன்னது உண்மை, எங்க ரெக்கார்டில் இருக்குன்னு ஜட்ஜ்மெண்ட்ல சீஃப் ஜஸ்டிஸ் ஜோன் கொரேகா என்ற அந்த நீதிபதி படித்தும் காட்டியிருக்கிறார்கள். அடுத்து ஜெனோசைடு நடக்காமல் தடுக்க வேண்டும். இது வெள்ளரிக்காயில் வெண்ணெய் தடவுன மாதிரி உள்ள முடிவாக இருக்கலாம். ஆனால் ஜெனோசைடு நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் இஸ்ரேல் என்று சொல்லியிருக்கிறது. அதுக்கு இப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு ஜெனோசைடு நடந்ததா இல்லையா என்பதை ஒரு மாதத்துக்குள்ளால் இந்த நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். அப்போ தொடுத்து நடந்தா இவன் அதுக்கு மேலே நீதிமன்றத்தை அவன் எப்பவுமே வகை வைக்கிற இல்லை, ஏற்கனவே சொல்லிட்டேன். அதுக்கு மேலும் இந்த எச்சரிக்கைக்கு பிறகும் ஜெனோசைடு நடந்திருக்கிறது. இப்போ கூட்டுப்படுகொலை நடந்திருக்கிறது என்பது உறுதி செய்யப்பட்டது. இது சவுத் ஆப்பிரிக்கா கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. அவங்களுக்கு 3 ஃப்ரண்ட் லைன் வக்கீல்கள் வந்து ஆர்கியூ பண்ணாங்களே, அத்தனையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுக்கு ஜூரிஸ்டிக்ஷன் கிடையாது, அதனால இந்த பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணணும்னு சொன்னா என்ன இல்லாம சொன்னா அந்த அக்யூஸ்டுடைய எந்த ஆர்கியூமெண்ட்டும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, எல்லாம் டிஸ்மிஸ்ட். நெதன்யாகு சைடில் இருந்து வைக்கப்பட்ட எல்லா வாதங்களும் புறக்கணிக்கப்பட்டு விட்டன. இது ஒரு பெரிய மகத்தான தோல்வி. இது எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இனி இஸ்ரேலை எல்லாமே உலக நிறுவனங்கள்லாம் கவனிக்கும்னு. ஆனால் நம்ம போராளிகள் குழு அதை விட நல்ல அழகாக கவனிப்பானுவான். அதுதான் கடைசி சொல்யூஷனாக இருக்கும். நீங்கள் பார்க்கணும். இப்போ கூட சீஸ்ஃபயர், போர் நிறுத்தம் வேண்டும் என்ற வார்த்தையை உபயோகப்படுத்தவில்லை. ஆனால் ஹமாஸ் சகோதரர்கள் அழைத்து செல்லப்பட்ட ஹாஸ்டேஜஸை விட்டுவிட வேண்டுமா, எய்டெல்லாம் போகணுமா, உள்ள எய்டுனா உதவிகள், உணவுப் பொருள், தண்ணீர் எல்லாம் போகணுமா? அப்போ எல்லாரும் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் இப்படி சொன்னீங்கல்ல, சீஸ்ஃபயர் இல்லாமல் எப்படி அனுப்ப முடியும்? அவங்க முதல்ல 7 நாள் போர் நிறுத்தத்தின் போதும், போர் நிறுத்தம் இருந்தால்தான் நாங்கள் அந்த அழைத்து செல்லப்பட்டவர்களை ஒரு அமைதியான சூழ்நிலையில தான் கூட்டிகிட்டு வர முடியும். இல்லைன்னா கூட்டிகிட்டு வரும்போதே இவன் குண்டு போட்டு கொன்னுட்டு ஹமாஸ் தான் கொன்னாங்கன்னு சொல்லிடுவாங்க. இல்லை, இந்த ப்ராக்டிக்கலாக நம்ம பார்த்தா கைதிகளை எப்போ விடுவிக்க முடியும்?
குண்டு யுத்தம் இல்லாமல் இருந்தாதான். இல்லைன்னா எதிரி வருவான், இவனும் சண்டை போடுவான், அவனும் சண்டை போடுவான், கிராஸ் ஃபயர்னு சொல்லுவாங்க. இந்த துப்பாக்கி சூடு அங்கேயும் இங்கேயும் போகிறதில் குறுக்க மாட்டேங்கிறான். ரெண்டாவது எய்டு எப்படி வரும், உதவிகள் எப்படி காசாக்குள்ளால வரும்? இவன் தான் குண்டு போட்டுக்கிட்டே இருக்கானே. அப்போ அந்த உதவிகளும் போர் நிறுத்தம் இருந்தால்தான் வரும். போர் நிறுத்தம் வேண்டும் என்று சொல்லாதது மிகப்பெரிய தோல்வி. ஆனால் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளோ நாளும் இஸ்ரேலை பாதுகாத்துட்டு இருந்த ஒரு நீதிமன்றம் இப்போ இஸ்ரேலுக்கு மேலே குற்றத்தை சுமத்தி விட்டது. இனி அது இல்லை என்று நிரூபிப்பதும் மற்றதும் அடுத்தால இது வந்து ஐக்கிய நாடுகள் சபைக்கு போகுமா, செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு போகுமா, நம்ம ஊர் கோர்ட்டுகளை விட கேவலமாக அது இழுத்தடிக்கப்படும் என்ற நிலை இருக்கிறது. இருந்தாலும் இப்பொழுது ஒரு கூட்டுப்படுகொலை உலக வரலாற்றில் முதலாக இப்போ 75 ஆண்டுகால இந்த மக்களுடைய போராட்டத்தில் எத்தனையோ கூட்டுப்படுகொலைகள் நடந்திருக்கு. அவங்க கோடிக்கணக்கான மக்களை இழந்திருக்கிறார்கள். இப்போ மட்டும்தான் அது கூட்டுப்படுகொலை செய்கிறது என்று வருகிறது. ஆனாலும் இந்த உலக நீதிமன்றம் இருக்குல்ல, அது வந்து ஒத்துக்கிட்டது, அப்பாவிகளும் குழந்தைகளும் கொலை செய்யப்பட்டது உண்மைன்னு. ஆனாலும் அதை உடனே ஐசிசிக்கு அனுப்பி, இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் கிரிமினல் கோர்ட்டுக்கு அனுப்பி அவனை அரெஸ்ட் பண்ண சொல்லலை. அதுக்குள்ளால அவன் என்ன செய்திருக்கான், 26,050 பேரை கொலை செய்திருக்கான். 157 ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஸ்டாஃபே இறந்து போயிருக்காங்க. 117 ஜேர்னலிஸ்டுகளை கொன்று இருக்கான். 10,400 குழந்தைகளை கொலை செய்திருக்கிறார்கள். 337 ஆஸ்பத்திரி நர்ஸுகளை மற்றவர்களையும் கொலை செய்திருக்கான். இவ்வளோ பர்டிகுலர்ஸும் அவங்களுக்கு ஜெனோசைடுக்கு போதாதான். போர் நிறுத்தத்தை செய் என்றும் சொல்லவில்லை. ஏற்கனவே நேற்று ஹமாஸ் சொல்லிட்டாங்க, போர் நிறுத்தத்தை ஐக்கிய நாடு உலக நீதிமன்றம் சொன்னால் இஸ்ரேலும் ஒத்துக்கொண்டால் நாங்களும் ஒத்துக்கொள்வோம். இப்போ இந்த போர் நிறுத்தம் இல்லாமல் நீ செய்கிறது எதுவுமே நடக்காது. அதனால இது மொத்தத்தில் கூட்டி கழிச்சு பார்த்தால் வெள்ளரிக்காவில் வெண்ணெய் தடவிய ஒரு தீர்ப்பு. அதை இப்படி 1000 தடவை கோர்ட்டுக்கும் ஜனநாயக ரீதியான போராட்டங்களுக்கும் நெகோசியேஷனுக்கும் போயிட்டு வந்த பிறகுதான், வேற வழி இல்லாம தான் அவங்க போராட தொடங்கினார்கள். அந்த போராட்டத்தில் மட்டும்தான் முதலில் அமெரிக்கா அவர்கள் தோற்கடித்து இருக்கிறார்கள். 6 முறை இஸ்ரேலையும் தோற்கடித்து இருக்கிறார்கள். 7வது முறையாக இப்பொழுதும் தோற்கடிப்பார்கள். இன்னும் என்னென்ன நடக்கிறது என்பதை இணைந்திருங்கள், உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில்.